தமிழகத்தில் மீண்டும் புதிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பக்கம் மழை கடந்த 2 நாட்களாக ரொம்ப தீவிரமா நமக்கு வந்து பதிவாச்சு. இன்னொரு பக்கம் நிறைய மாவட்டங்கள்ல 10 சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பொழிவானது கொட்டி தீர்த்ததை பார்த்தோம். தொடர்ந்து எங்க நம்ம எச்சரிக்கை கொடுத்திருந்தோமோ சரியாக அங்க மழை பொழிவு அப்படிங்கிறது வந்திருக்கு. இனி வரப்போகிற நாட்கள் நமக்கு மழை எப்படி இருக்கும் என்பது குறித்தும், இனி வருகிற நாட்கள் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு மற்றும் பனிப்பொழிவு எந்த அளவுக்கு இருக்கும் என்பது குறித்தும் மிக தெளிவாக இந்த வானிலை அறிக்கையில் நம்ம சொல்லியிருக்கிறோம். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. மழை வாய்ப்பு மற்றும் புயல் வாய்ப்புகள் இனி வரும் நாட்களில் இருக்குமா அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்விகளாக இருக்கு. வடகிழக்கு பருவமழை இன்னும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருக்கான பதிலையும் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் மட்டும் பண்ணுங்க. வருகிற நாட்களில் உங்களுக்கு மழை பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் ப்ராடக்ட் எல்லாமே நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனையாகிட்டு இருக்கு. நம்ம சேனலில் ஷாப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் கிளிக் பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஒரு பொருள் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உள்ளே போய் நீங்கள் சர்ச் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளையும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டோர் லிங்க் இருக்குது, மறக்காமல் நம்ம ஸ்டோரில் வாங்கிக்கோங்க. 70%லேருந்து 90% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. சீக்கிரமாக ஆஃபர் முடியறதுக்குள்ளே வாங்கி பயன்பெறுங்க. தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. எதனால நமக்கு மழை பொழிவு தென் மாவட்டத்தில் வந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான காரணம் மற்றும் விளக்கத்தை நம்ம பார்த்துடலாம். தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் தென் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை தொடர வாய்ப்பு. ஏற்கனவே இதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்கள் இதன் காரணமாக தென் மாவட்டங்களில் குறிப்பாக அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி போன்ற இடங்கள், அதே மாதிரி விருதுநகர், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களிலும் பரவலாக விட்டு விட்டு அவ்வப்போது மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். பெரிய மழை கிடையாது, ஓரளவு மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். சாரல் மற்றும் மிதமான மழை தென் மாவட்டங்களில் அவ்வப்போது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா பனிப்பொழிவுங்க. இப்போ சில மாவட்டத்தில் நம்ம பார்க்க போகிறோம் எந்த அளவுக்கு பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்க போகுதுன்னு. மாவட்டத்தினுடைய பட்டியல், அதாவது இதுவரை இல்லாத அளவுக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா இயல்பிலிருந்து 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது வந்து பாருங்க இங்கெல்லாம் குறையுது. இப்போ மாவட்டத்தின் பேரை நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஒவ்வொரு மாவட்டமாக நீங்கள் குறித்து கொள்ளுங்க. முதலாவது நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, பர்கூர், மாரண்டஹள்ளி, ஒசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 14 டிகிரி செல்சியஸ் மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்கு. 14 டிகிரி செல்சியஸ் ரொம்ப ரொம்ப குறைவான வெப்பநிலை. 4 டிகிரி செல்சியஸ் இயல்பிலிருந்து நமக்கு வெப்பநிலை குறைந்து பதிவாக போகுது. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் தருமபுரி மாவட்டம் முழுவதுமாகவும் வெறும் 14 டிகிரி செல்சியஸ் மட்டுமே இனி வரும் நாட்களில் பதிவாகும். வேலூர், குடியாத்தம், காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் 15 முதல் 16 டிகிரி செல்சியஸ் ஆக நமக்கு வெப்பநிலை, அதாவது அதிகாலை நேரங்களில் குளிருடைய தாக்கம் மிக மோசமாக இருக்க போகுது. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற அதே குளிருடைய தாக்கம் இங்க இருக்குங்க. அதனாலதான் நம்ம மிக முக்கியமா இந்த மாவட்டத்தினுடைய பேர் பட்டியல் நம்ம போட்டிருக்கிறோம். நீலகிரியில போய் பார்த்துருப்பீங்க, உதகமண்டலம், கோத்தகிரி, குன்னூர்ல இருக்கிற அதே பனிப்பொழிவு உள் மாவட்டத்திலையும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம், திருப்பத்தூர்ல ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி பக்கம்லாம் போயிடாதீங்க, பனிப்பொழிவு ரொம்ப மோசம் அதிகாலையில. அதே மாதிரி கிருஷ்ணகிரி பக்கமும் போயிடாதீங்க, ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவா இருக்கு. திருவண்ணாமலை மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்கள், களவாய், செம்மேடு இது போன்ற இடங்களிலும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக பல்வேறு இடங்கள், போலூர், வந்தவாசி, சேத்பட்டு, ஆரணி, கீழ்பெண்ணாத்தூர், அவலூர்பேட்டை, சோமஸ்பாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் அதிகாலை நேர பனிப்பொழிவு ரொம்ப மோசமாக இருக்கு. அடுத்த மாவட்டமாக Salem மாவட்டம். Salem மாவட்டத்தில் இளம்பிள்ளை, அதே மாதிரி எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஆத்தூர், தலைவாசல், Salem நகர பகுதிகளில் ஏற்காடுல இருக்கிற அதே பனிப்பொழிவு நகர பகுதிகளிலும் பதிவாக நம்ம பார்க்கிறோம். வெறும் 14 டிகிரி செல்சியஸ் தான். சேலம்ல ரொம்ப மோசமான ஒரு பனிப்பொழிவு அதிகாலையில. அதனால அதிகாலை 2 மணி முதல் 6 மணி வரைக்கும் வெளியே செல்கிற தவிர்த்துக்கோங்க. பனிப்பொழிவு ரொம்ப மோசமா இருக்கு சேலத்துல. நாமக்கல் மாவட்டங்களிலும் குறிப்பா மோகனூர், ராசிபுரத்துல ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவு. கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கடும் பனிப்பொழிவு தீவிரமடையும். அடுத்ததாக திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள். திருப்பூர்ல அவிநாசி, பல்லடம் உள்ளிட்ட இடங்கள், அதே மாதிரி ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். உஷாரா இருந்துக்கோங்க. அறிவித்த மாவட்டங்களில் இயல்பிலிருந்து 3 டிகிரி செல்சியஸ் முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்கலாம். இப்போ எந்தெந்த மாவட்டத்தினுடைய பெயர் பட்டியல் நம்ம பார்த்தோமோ இயல்பிலிருந்து 3 டிகிரி செல்சியஸ், அதாவது ஒரு 18 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்க வேண்டிய இடத்துல வெறும் 14 டிகிரி செல்சியஸ், 15 தான் இருக்க போகுது. இது இன்னும் நடுங்க வைக்கும், அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து இன்னும் நடுங்க வைக்கும். எல்லாருமே குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருப்பாங்க நம்ம அறிவித்த மாவட்டங்கள். அதை நம்ம சென்னை ஒப்பிடும்போது இந்த மாவட்டங்கள் ரொம்ப மோசமான பனிப்பொழிவு தாங்க. சென்னையே எவ்வளோ பரவாயில்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து சென்னை வந்து இருக்கிறவங்க சென்னையே குளிர் பரவாயில்லைங்க, கிருஷ்ணகிரி ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு பாருங்க உள் மாவட்டத்துல பனிப்பொழிவினுடைய தீவிரம் எந்த அளவுக்கு அதிகமாயிருக்கு அப்படின்னு.
கடந்த 17/12/2025 அன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் 14 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. சொல்லிட்டே இருந்தோம்ல, கண்டிப்பா மழை வரும்னு. 16, 17 தேதி குறிச்சிருந்தோம். நம்ம சேனல் போய் பாருங்க, 16, 17 கண்டிப்பா மழை வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே 16 மற்றும் 17ல நமக்கு மழை தீவிரமா இருக்கு. அதுல 17ஆம் தேதி அன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் 14 சென்டிமீட்டர் மழை பொழிவானது பதிவாகியிருக்கு. இன்னும் நிறைய இடங்கள்ங்க, திருநெல்வேலி மட்டும் இல்லை, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை, தேனி, தென்காசி உட்பட பல்வேறு பகுதிகளில் பரவலாக தென் மாவட்டங்களில் மழை நமக்கு வந்ததை பார்த்தோம். இனி அடுத்தடுத்து வருகிற நாட்களிலும் இது போன்ற நமக்கு மழையினுடைய தீவிரம் நிச்சயமாக தமிழகத்தில் வந்து பதிவாகக்கூடும். கடந்த நாட்களிலும் தொடர்ந்து அதிக மழை பொழிவானது தமிழ்நாட்டில் பதிவாயிருக்கு. அதே சமயத்தில் உள் மாவட்டத்திலும் குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்ததை நம்ம பார்த்தோம். கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பகலில் வெயிலும் அதிகாலை பனிப்பொழிவும் காணப்படும். கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பகலில் வெயிலும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவும் தீவிரமாக இருக்கும். கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில, அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள் நமக்கு தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் அதிகாலை வேளையில் அதிக பனிப்பொழிவு கணிசமாக. ஆனால் உள் மாவட்டத்தை ஒப்பிடும்போது எவ்வளோ பரவாயில்ல கடலோரத்தில் இருந்தாலும் இங்கேயும் ஒரு கணிசமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அதனால் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் கணிசமாக நமக்கு மறுபடியும் ஆங்காங்கே மழை வருவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கும். தொடர்ந்து நம்ம அறிவிக்கிறோம் மழை எப்போ எப்படி பதிவாகும் சொல்லி. நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். இனி வருகிற நாட்கள் நமக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்கிறோம். நம்ம சேனலில் ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஸ்டோர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய பொருள் இருக்கும். ஏதாச்சும் ஒரு பொருளை கிளிக் பண்ணுங்கள். உள்ளே போயிட்டு உங்களுக்கு தேவையான எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் சர்ச் ஆப்ஷனில் நீங்கள் போயிட்டு நீங்கள் உங்கள் பொருள் பேரை டைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பொருள் கிடைக்கும். 50% 90% வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கிறோம். ஸ்கூல் பேகு, வாட்டர் பாட்டிலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பேக்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. Umbrella, rain coat, sweater, bedsheet, TV, washing machine, refrigerator, இன்னும் நிறைய பொருட்கள், சைக்கிள் முத கொண்டெல்லாம் கேட்டிருக்காங்க பள்ளி மாணவர்கள். எல்லாருக்குமே 70% டிஸ்கவுண்ட்டில் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஹெட்செட்டு, ப்ளூடூத் ஹெட்செட்டு, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கேட்டிருந்தீங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஸ்டோரில் போயிட்டு அந்த ப்ராடக்டோடைய கிளிக் பண்ணுங்கள். 70%லேருந்து 90% வரைக்கும் நீங்கள் டிஸ்கவுண்ட் வாங்கிக்கலாம். வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமானும் உங்களை அதிலே கிடைக்குது.